சரக்கு மற்றும் சேவை வரியை முதன் முதலில் அமல்படுத்திய நாடு எது? Answer option D France. Nineteen fifty ஃபோரில் இவங்க வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த ஜிஎஸ்டின்றது வந்து மறைமுக வரி, இன்டைரக்ட் டேக்ஸ். நம்ம இந்தியாவில் வந்து நூற்றி ஒன்றாவது அரசியலமைப்பு திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறு இதில் தான் ஜிஎஸ்டியை வந்து பாஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்தியாவில் வந்து ஒன் ஜூலை ரெண்டாயிரத்தி பதினேழு அப்போ ஜிஎஸ்டி வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க. தீபகற்ப இந்தியாவின் மிக நீளமான நதி எது? ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி கோதாவரி. இந்த யாங்சி வந்து ஆசியாவோட மிக நீளமான நதி. இந்த கங்கை வந்து இந்தியாவோட மிக நீளமான நதி. காவேரி வந்து நம்ம தமிழ்நாடோட மிக நீளமான நதி. சுதந்திர இந்தியாவின் முதல் நிதியமைச்சர் யார்? Answer option A Shanmugam Chetty. Abul Kalam Azad வந்து இந்தியாவோட first education minister. Sardar Vallabhbhai Patel வந்து ஃபர்ஸ்ட் உள்துறை அமைச்சர். பி ஆர் அம்பேத்கர் வந்து ஃபர்ஸ்ட் லா மினிஸ்டர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்திய தேசிய காங்கிரஸின் தலைவராக இருந்தவர் யார்? Answer option D J P Kripalani. இந்திய தேசிய காங்கிரஸோட முதல் பெண் தலைவர் யார் அப்படின்றது ஆன்சர் வந்து கமெண்ட் பண்ணுங்க.